எனக்கு இப்போ இருக்கிற சேலரியை விட ஜாஸ்தியான சேலரி கிடைக்க போகுது, இல்லை எனக்கு இப்போ இருக்கிற சேலரியை விட எனக்கு வேறு கம்பெனியில் இதை விட அதிகமான சேலரிக்கு என்னை கூப்பிடுறாங்க, நான் அதுக்கு போயிட்டேன்னா என்னுடைய ஃபினான்ஷியல் கோலு நான் நினச்சி வச்சுருக்கிறது எல்லாமே என்னால் சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? அதுதான் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நம்ம சில விஷயங்களை கடைப்பிடிச்சா மட்டும்தான் அதை நம்மளால் ரிட்டர்ன்ஸாக எடுக்க முடியும். அதிகப்படியான சேலரி வாங்கினா மட்டும் நம்ம கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியாது. அதுக்கு ரொம்பவே முக்கியமானது சேவிங்ஸு. அந்த சேவிங்ஸ் இருந்தால் தான் நமக்கு அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அப்போ தான் நம்ம கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி எது எதுலெல்லாம் சேவிங்ஸ் பண்ணலாம் நம்ம லைஃப்பில் டே டு டே அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே வாங்குறது. நமக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆயிட்டாலும் நம்ம இந்த மந்த்துக்கு நமக்கு என்ன வேணுங்கிறது ஒரு பட்ஜெட் லிஸ்ட்டு போட்டிருப்போம். இந்த மந்தில் இப்போ நான் என்ன வாங்க போகிறேன் அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டிருப்பீங்க. அந்த லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை மட்டுமே வாங்குங்க. அங்கே போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கலாம், இல்லை இது பார்த்தா இது வாங்கலான்னு தோணலாம். ஆனால் அது இப்போ ரொம்பவே முக்கியமா, இல்லை நம்ம நெக்ஸ்ட்டு மந்த்து கூட வாங்கிக்கலாமாங்கிறது திங்க் பண்ணுங்கள். திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வாங்கலாமா வேணாவான்னு முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொன்று, பெரிய ஐட்டமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஓரளவுக்கு சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்கூட்டி வாங்கணும்னு அப்படின்னு பிளான் பண்ணுறேன்னா, ஒரு ஸ்கூட்டிக்கு நான் வாங்கும் போது ஒரு டவுன் பேமெண்ட்டு இருபத்தஞ்சாயிரரூபா கொடுக்கணும், மாதம் நாலாயிரம் ஐயாயிரம் கட்டணும். ஆனால் அதே அந்த இஎம்ஐயை நீங்கள் ஒவ்வொரு மந்த்தும் எடுத்து வைங்க. அதுக்காகன்னு எடுத்து வச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மா ஒரு வருஷத்தில் உங்களால் அந்த அமௌண்ட்டை சேர்க்க முடியும். அதே இஎம்ஐ அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சு உங்களால் சேர்க்க முடியும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்து டேரெக்டாக ரெடி கேஷ்லேயே உங்களால் அந்த ஸ்கூட்டியை வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, இன்னொன்று, சில பேர் வந்து இந்த ட்ரெஸ் போட்டால் நம்மளை நாலு பேர் கேட்பாங்க, இந்த ஜுவல் போட்டோன்னா நம்மளை நாலு பேர் வந்து எங்கே வாங்கின, அழகாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மாதிரி பிராண்டட் வாட்ச் போட்டோன்னா பிராண்டடாக போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காஸ்ட்லியாக வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம இப்போது செட்டில் ஆகிறது தான் முக்கியம். அடுத்தவங்க நம்மளை பெருமையாக பேசணுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கி அவங்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மந்த்து எண்டுக்கு வரும்போது உங்கள் கையில் அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு செலவுக்கு இல்லைன்னா கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். நாலு பேர்கிட்ட கேட்கும் போது கொடுப்பாங்க, ஆனால் அவங்களுக்கே வந்து அந்த டைம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ மற்றவங்களுக்காக ஆடம்பரம் பண்ணுற செலவை கம்மி பண்ணிவிட்டு சேவ் பண்ண ஆரம்பிங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேலரி வந்த முதல்ல நம்ம எடுத்து வைக்க வேண்டிய பத்து பர்சன்ட் வந்து சேவிங்ஸ். அதுக்கப்புறம் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பென்ஸை பார்க்கணும், அதாவது செலவுகளை பார்த்துக்கணும். இப்போ வந்து நினச்சதெல்லாம் வாங்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம நினச்சதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிற நிலமை நமக்கு வரணும்னா இப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு வந்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ணி, அப்போது உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் வாங்குற அளவுக்கு உங்களாலையும் வந்து செலவு பண்ண முடியும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து யூஸ் பண்ணுறது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது என்னென்னா, இப்போது நம்ம நினச்ச இடத்துக்கு நினச்ச உடனே கிளம்பி போக முடியும். ஒரு ஃபோனில் ஆப் மூலயமா நம்ம வந்து புக் பண்ணோன்னா நம்ம வீட்டு வாசலே வந்து ஆட்டோவோ கேபோ ரேப்பிடோ பைக்கோ எல்லாமே வந்து வாசல்லே வந்து நம்மளை பிக்கப் பண்ணி, இப்போது அந்த மாதிரி ஆட்டோ கொடுக்குற காசு, கேபு கொடுக்குற காசை நம்ம இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மெட்ரோலலாம் பார்த்தீங்கன்னா இதை விட அது கம்மி தான். இன்னும் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இப்போ லேடிஸ்க்கெல்லாம் வந்து பஸ்ஸு ஃப்ரீயாக பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. ட்ரெயின் இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு நம்மளால் போய் ஆகணும், எமர்ஜென்சியாக போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் சில பேர் வந்து ஓன் வெஹிக்கிள் வச்சுருக்காங்க. கார் வச்சுருக்கும் போது நான் ஃபியூவல் வந்து ஜாஸ்தியாக தான் ஆகும். காரை விட பைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து டெய்லி ஆஃபீஸ் போகிறதுக்கோ இல்லை பக்கத்தில் எங்கேயாவது கடைக்கு போகிறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பைக்கை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைம் கார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போது உங்களுக்கு வந்து அதோட ஃபியூவலோட ஜா அமௌண்ட்டு அது வந்து உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரா எங்கேயாச்சும் வெளியில் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு லாங் ட்ரிப் போகிறோம், அதாவது ஓரளவுக்கு காரில் போகிற அளவுக்கு உள்ள லாங் ட்ரிப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே. எமர்ஜென்சி இப்போ இந்த மாதிரி மழை பெய்யுது, அப்போது வந்து உங்களால் பைக்கில் போக முடியாது அப்படிங்கும்போது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை பக்கத்தில் தான் போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து பைக்கே வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு கொடுக்குற அமௌண்ட்டை வந்து நம்ம ஒரு இடத்துல சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மணி ட்ரான்ஸ்ஃபர். இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்துலலாம் நம்ம வந்து பேங்க்கில் போய் செல்லான் எழுதி மணி வந்து கையில் வாங்கி பணத்தை கையில் வாங்கி அப்படி செலவு பண்ணோம்.
கடைக்கு போகிறது, இதுக்கெல்லாம் நம்ம வந்து காசை எடுத்து கையில் கொடுத்து சேஞ்ச் வாங்கி அப்படி பண்ணோம். அது பார்த்திங்களா, ஏடிஎம்மில் போய் நம்ம வந்து ஏடிஎம் கார்டு வச்சு நம்ம அப்புறம் மணி எடுத்து அது மூல அதுக்கப்புறமா நம்ம வந்து செலவு பண்ணோம். ஷாப்பிங்கோ இல்லை நம்ம மளிகை பொருள் வாங்குறதுக்கோ, ஒரு டிவி ரீசார்ஜ் பண்ணணும், நம்ம ஃபோன் ரீசார்ஜ் பண்ணணுன்னா கூட இப்படி கேஷ் கொடுத்து தான் நம்ம பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ஸ்கேனர், ஜிபே, ஃபோன்பே, பே பேடிஎம் இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இந்த மாதிரி டிஜிட்டலாக ஆகிடுச்சு. நம்ம கையில் கேஷ் பார்க்குறதே ரொம்பவே ரொம்பவே அரிதாக, அதாவது ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு விஷயமாயிடுச்சு. யார்கிட்டையுமே வந்து இப்போ கையில் கேஷே வந்து அதிகப்படியாக இருக்கிறதில்ல. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஆட்டோ காசு வந்தால் கூட அவங்கக்கிட்ட கூட ஸ்கேனர் இருக்குது, நம்ம ஸ்கேனர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம காசு கொடுக்கும் போது அவங்கக்கிட்ட சேஞ்சு இல்லை, அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணிவிடுங்க, ஜிபே பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ நம்மளும் வந்து அந்த மாதிரி forty five rupees, forty six rupees அப்படின்னு வந்து ஜிபே பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ எல்லா இடத்துக்கும் நம்ம ஷாப்பிங் போனாலும் சரி, எங்கே ஒரு க்ராசரி வாங்கினாலும் சரி, எங்கே போனாலும் நம்ம வந்து ஜிபே பண்ணிடுறோம். நமக்கே தெரியாமல் நம்ம காசு வந்து கரைஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஒரு ஷாப்பிங் போய் அங்கே நம்ம வந்து ஜிபே பண்ணுறோம். ஜிபே பண்ணால் நமக்கு ஜஸ்ட்டு வந்து என்ன ஆகும், ஒரு மெசேஜ் தான் வரும், இவ்வளோ ரூபா வந்து டெபிட் ஆகிருக்கு அப்படின்னு. உங்கள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான். ஆனால் நிறைய பேர் வந்து நம்ம கையில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சில பேர் பார்க்குறதே கிடையாது. இதுவே வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தான் செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற அமௌண்ட்டை கையில் எடுத்துட்டு அந்த காசை வச்சு நீங்கள் செலவு பண்ணும் போது, இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷாப்பிங்க்கு ஒரு ரெண்டாயிரரூபா வெளியில் எடுத்துகிட்டு போகிறீங்க. பசங்க ஏதாவது வாங்கி கேட்குறாங்க சாப்பிட்றதுக்குங்கும் போது நீங்கள் வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு வரும்போது கையில் ஒரு ஐநூறுரூபா இருக்குன்னா அதை நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு கொடுப்பீங்க. அப்போது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்துட்டு மிச்சம் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குவீங்க. அந்த ஃபோர் ஹண்ட்ரடை வேறு ஏதாவது ஒரு டூ ஹண்ட்ரடை வாங்குறீங்க, பேலன்ஸ் டூ ஹண்ட்ரட் இருக்குது. திருப்பி ஏதாவது ஒரு ஹ ஆட்டோக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போயிடுது அப்படின்னா அந்த பேலன்ஸ் இருக்க ஹண்ட்ரட் தான் இருக்குது. நம்ம இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஏதாவது ஒரு பால் செலவுக்கு அதுக்காவது யூஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்து நம்ம அதை வேற எங்கேயும் செலவு பண்ணுறதுக்கு போக மாட்டோம். சில பேர் வந்து ப்ரோ பொருள் வாங்கினதுக்கப்புறம் அங்கே போய் ஸ்கேன் பண்ணிவிட்டு, ஓ நமக்கு இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்னு வருது அப்படின்னு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு அது தெரியவே செய்யுது. இதுக்கு பதிலாக நீங்கள் கேஷை கையில் எடுத்து நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அதோடைய ஃபீல் ஆகும். அது சும்மா விண்டோ ஷாப் போனவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஷாப் பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம ஃபோன்லேயே வந்து காசு இருக்குது இப்போது, அதனால நமக்கு கவலை கிடையாது. பர்ஸை எடுத்துகிட்டு போகலனாலும் ஃபோன் ஒன்று இருந்தால் போதும், நம்ம எங்கே வேணாலும் எங்கே இருந்து வேணாலும் நம்ம வந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஒரு பூ வாங்கினா கூட அவங்கக்கிட்டேயும் ஸ்கேனர் தான் இருக்குது. இந்த மாதிரியை விட்டுட்டு நம்ம கையில் கேஷ் கொடுத்து பழக ஆரம்பிங்க.
இது மூலயமா வந்து நிறைய பணத்தை நம்மளால மிச்சம் பண்ண முடியும், சேவிங்ஸ் பண்ண முடியும். நீங்களும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் இப்போ தான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கனாலும் எனக்கு அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வீடியோவும் உங்களோட ஃப்ரீ டைமில் ரெஃபர் பண்ணி பாருங்கள்.